கம்பம் பள்ளத்தாக்கில் கருப்பு பன்னீர் திராட்சை விலை வீழ்ச்சியடைந்துள்ளதால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதிகளில் 5000 ஏக்கர் பரப்பில் கருப்பு பன்னீர் திராட்சை விவசாயம் நடைபெறுகிறது. கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களிலிருந்து ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை விதையில்லா திராட்சைகள் சந்தைக்கு வருவதில்லை. அந்த மாதங்களில் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதிகளில் விளைவிக்கப்படும் கருப்பு பன்னீர் திராட்சைகள் ஒரு கிலோ 110 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்படும். ஆனால் தற்போது மழை பொழிவு காரணமாக 30 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரை மட்டுமே விலை போவதால் உற்பத்தி மற்றும் வேலையாள் கூலிக்கு கட்டுப்படியாகாத அளவுக்கு கொள்முதல் செய்யப்படுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இப்படி இந்த மழை பெஞ்சதுனால ரொம்ப விலை ரொம்ப கம்மி பண்ணுறாங்க. விலைவாசி ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால எங்களுக்கு என்னன்னா, இதில் வேலை கூலியும் கொடுத்து சம்பளமும் எவ்வளோ அந்த பொம்பளை சம்பளம் கொடுக்கணும், மருந்தடிக்கல எல்லாம் வாங்கி போடுறதுனால எங்களுக்கு ரொம்ப நட்டமாக இருக்குது. இது கவர்மெண்ட் எதுனாச்சும் பார்த்து அந்த முந்திரிக்கு அவங்க ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்லாயிருக்கும்.
இதேபோல் தமிழகத்தின் பல பகுதிகளில் மாம்பழங்களின் விலை கடும் சரிவை சந்தித்துள்ளது. மாம்பழங்களுக்கு உரிய விலை அரசு நிர்ணயிக்க வலியுறுத்தி திண்டுக்கல் ஆட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மாம்பழம் சார்ந்த உணவுப் பொருட்கள் மற்றும் குளிர்பானங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் ஒரு குவிண்டால் கரும்புக்கு 4000 ரூபாயும் நெல்லுக்கு 3500 ரூபாயும் வழங்க வேண்டுமென வலியுறுத்தினர். இலவச மின்சாரம் கேட்டு விண்ணப்பித்துள்ள விவசாயிகளுக்கு உடனடியாக இணைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் முழக்கம் எழுப்பினர். இதனிடையே கிருஷ்ணகிரி அருகே முகாமிட்டுள்ள யானைகளை விரட்ட வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை தடுத்து நிறுத்திய காவல்துறையினர் ஒரு சிலரை மட்டுமே ஆட்சியரை சந்திக்க அனுமதித்தனர்.
முன்ன வந்து எங்கள் ஊரில் வந்து 1 இன்ச்சு, 2 இன்ச்சு, 3 இன்ச்சு, இப்போ என்ன ஆகிப்போச்சு, 12 யானைகள் ஆகிப்போச்சு. அதனால என்னன்னா எங்கள் காடு வந்து வெறும் 5 கிலோமீட்டர் காடு தான். ரேடியஸ் மொத்தமே 5 கிலோமீட்டர் காடு. ஸோ யானை வந்து நடமாட்டம் ஒரு நாளைக்கு 50ன்றாங்க, 100ன்றாங்க. ஸோ இந்த 5 கிலோமீட்டர் காடுன்னா யானை வந்து இருக்கவே முடியாது. இது என்ன ஆகுதுன்னா மொத்தமாக வந்து ஊரில் தான் வருது. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இப்போ 7 வருஷமாக விவசாயம் செய்து விட்டுட்டோம். இதனால என்ன ஆகிப்போச்சுன்னா மொத்தம் யானை என்ன பண்ணுதுன்னா தீனிக்காக அது ரோடு வழியாவே சுற்ற ஆரம்பிக்குது. எங்களுக்கு என்ன ஆகிப்போச்சுன்னா இந்த 7 வருஷத்துல 8 உயிர் நாங்கள் கொடுத்துருக்குறோம். இதுக்கு மேலே நாங்கள் எந்த உயிர் கொடுக்கிறதுக்கும் ரெடியும் இல்லை.